விவாகரத்து ஹியரிங்காக போன சோழனை நிலாவை நினச்சி வீட்டில் சேரனும் நடேசனும் வருத்தத்தோட இருக்காங்க. எப்படியும் சோழன் வந்து டிவோர்ஸ் வேணான்னு சொல்லிடுவான், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நிலாவோட மனசும் மாறிடும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே நடந்தது என்னமோ வேற தான். சோழன் நினச்சிக்கிட்டு இருக்காரு, நம்ம வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல தான் இவ டிவோர்ஸ் வேணும் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பா, நம்ம கொடுத்துடலான்னு சொல்லிடலாம், அப்போ தான் அவள் வேணான்னு சொல்லுவா அப்படின்னு மனசில் நினச்சிட்டு கோர்ட்டு ஹியரிங்கில் எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே டிவோர்ஸ்க்கு சம்மதம் தான், நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. இதனால் நிலா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் போவாங்க. அங்கேயும் அவங்க திரும்ப நீங்கள் பேசி பாருங்க அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணுறப்போ நிலா என்னவோ அமைதியாக தான் இருக்காங்க. ஆனால் சோழன் அமைதியாக இல்லை. இல்லைங்க, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே செட் ஆகலை, லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம், ஆனால் இப்போ எங்கள் ரெண்டு பேருக்குமே விருப்பம் இல்லை, அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காங்க, நான் ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்க வந்து ஆர்கிடெக்ட்டு, நான் வந்து வெறும் டிரைவரு, என்னால் அவங்க வாழ்க்கை வந்து நாசமாக போயிட்டுருக்கு, அது தேவையில்ல, எனக்கும் இதில் விருப்பம் இல்லை, அதனால் நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துருங்க, இன்னொரு வாட்டி கவுன்சிலிங்லாம் வேணாம், நீங்கள் இப்போயே எழுதி கொடுத்துருங்க, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்ணணுன்னா இந்த உதவி மட்டும் செய்யுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இதனால் அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு உடனே விவாகரத்துக்கு ஓகேன்னு சொல்லி அந்த லெட்டரில் எழுதி கொடுத்துட்றாங்க. நிலா செம்ம காண்டாகி எந்திரிச்சு வெளில போகிறாங்க. சோழன் மனசுக்குள்ளேயே ஆஹா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிறாரு. ஆனால் நிலா எப்படியும் வந்து திரும்ப வந்து எனக்கு டிவோர்ஸ் வேணாம் அப்படின்னு கேட்க போகிறதில்ல. அது தெரியாமல் இவர் விளையாடிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனையும் சேரன் என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்க, சோழன் வந்து என்ன என்ன ஆகணும், விவாகரத்துக்காக தானே போனோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது தெரியுடா, கோர்ட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னு சேரன் கேட்குறாரு. விவாகரத்துக்கு ரெண்டு பேருக்கும் சம்மதமான்னு கேட்டாங்க, நான் சம்மதம்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. இதெல்லாம் சேரன் சாக்காகி, என்னடா சொல்கிற, நிலா தானேடா விவாகரத்து கேட்டுட்டு இருந்துச்சு, உனக்கு விவாகரத்து வேணாம், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தானே தோணுச்சு, அப்புறம் ஏன்டா ஓகேன்னு சொல்லிட்டு வந்த அப்படின்னு சேரன் கேட்குறாரு. அதே நேரத்தில் இதை கேட்டுட்டு நடேசன் வெளியிலேருந்து சாக்காகி என்ன இவன் லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நிலா அமைதியாக அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லைண்ணே நீ என்ன சொல்கிற, நான் எத்தனை நாள் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, உங்களுக்கு ஓகேவா ஓகேவான்னு கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா, நான் 2-3 டைம் கேட்டு பார்த்துட்டேன், அவங்களுக்கு விருப்பம் இல்லை, பின்ன என்ன பண்ண சொல்கிற, அவங்களுக்கு விருப்பமானதை செய்கிறது தானேங்க நியாயம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாரு. டேய் இல்லைடா நான் அதை சொல்ல அப்படின்னு சேரன் சொல்ல வர, இல்லை இல்லை நீங்கள் நான் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன், அவங்க பாருங்க இனிமேல் வந்து கோர்ட்டுக்கெலாம் அலைய வேணாம், இனிமேல் டிவோர்ஸ் கிடைக்கிறது ஈஸியாகிடும், இத்தனை நாளாக வந்து ஒருத்தர் வந்து வேணும்னு சொல்ல இன்னொருத்தர் வேணான்னு நினைக்க அதனால இழுத்துக்கிட்டே கிடந்துச்சு, இப்போ ரெண்டு பேருக்குமே ஓகே அப்படிங்கிறதுனால இனிமேலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த ஹியரிங்லேயே அநேகமாக விவாகரத்து கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன், இல்லைங்க நீங்கள் ரொம்ப ஹாப்பி தானே அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லிட்டு இருக்காரு. நிலா என்ன சொல்கிறதுனே தெரியாமல் கடுப்பாய் நின்றுட்டு இருக்காங்க. சேரனும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காரு.
சரிண்ணே நான் வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சோழன் வண்டி எடுத்துட்டு போயிடுறாரு. பின்னாடியே அவரை ஃபாலோ பண்ணி நடேசன் போறாரு. ரெண்டு பேரும் ரோட்ல நின்று பேசுறாங்க. நடேசன் வந்து சோழனுக்கு அட்வைஸ் பண்றாரு. டேய் நீ என்ன நினப்புல திரியிறன்னு எனக்கு தெரியும். அந்த பிள்ளைகிட்ட டிவோர்ஸ் கொடுத்துட்றேன்னு சொன்னா அது வந்து ஐயோ சோழன் நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்கு விவாகரத்தெல்லாம் வேணாம், எனக்கு விவாகரத்து கொடுக்காதீங்கன்னு வந்து கேட்கும் நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா? அப்படிலாம் ஒண்ணுமே நடக்காது. எப்பவுமே பொண்ணுங்க வந்து தான் பின்னாடி ஒரு பையன் அலையிற வரைக்கும் ஆஹா நம்ம பின்னாடி ஒரு பையன் அலையிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் அதே சமயம் நீ வந்து பின்னாடி வரட்டும் அப்படின்னு விட்டுட்டு போனேன்னு வச்சுக்க, போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிட்டே இருக்கணும். இதுதான் நடக்க போகுது. என் அனுபவம் தான் உன் வயசு, சொன்னா கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் போயிட்டாரு. இவர் இப்படி சொன்னதுனால சோழன் ரொம்ப குழம்பி போயிருக்காரு. என்ன இருந்தாலும் நம்மளை குழப்பிட்டு போறாரு, ஒருவேளை நம்ம படுத்துக்கிறதுக்கு நம்மளே குழி தோண்டிட்டு இருக்கோமா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு, சே சே இருக்காது, நம்ம கரெக்டான ரூட்ல தான் போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் போறாரு. ஆனா என்ன நடக்க போகுதுன்னா ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் கிடைக்க தான் போகுது. நிலாவும் ஓகேன்னு தான் சொல்ல போறாங்க. எப்படி அவங்க வேணான்னு சொல்ல முடியும்? அதனால அவங்க ஓகேன்னு தான் சொல்லிடுவாங்க. ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் கிடைச்சிரும். இதனால ரெண்டு பேருமே சோகமா தான் இருக்க போறாங்க. ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் மலர்ந்து அதுக்கப்புறம் திரும்ப வந்து அஃபிஷியலா ஒரு கல்யாணம் பண்ணி எல்லாமே நடக்க போகுது கூடிய சீக்கிரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.